நீங்கள் அடிக்கடி பதட்டமாக உணர்றீங்க அல்லது ரொம்ப பயப்படுறீங்க, பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த வீடியோவுடைய தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய பதற்றம் உங்ககிட்ட ஏதோ சொல்ல முயற்சிக்கிற ஒரு ஆறு விதமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உங்களின் பதற்றம் உங்களிடம் சொல்ல முயற்சிக்கும் ஆறு விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது பதற்றத்தை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques, psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோவுக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய பதட்டம் உங்ககிட்ட என்னெல்லாம் சொல்ல முயற்சி செய்யுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்ககிட்ட தெரியப்படுத்த முயற்சி பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து பதட்டமாகவே இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு வளர்ச்சியற்ற ஒரு மந்தமான நிலையில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம எப்படி சொல்லலாம் கேட்டிங்கனாக்கா, பிளாட்டேயிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது க்ரோத்தே இல்லை, வளர்ச்சியே இல்லை. டெய்லியுமே என்னென்ன விதமான முயற்சிகள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, ஆனால் இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, ஒர்க்கில் ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லை. இந்த மாதிரியான ஒரு நிலை அப்படியே மந்தமாகவே இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாக்கா இது பதற்றத்தின் ஒரு அறிகுறி அப்படின்றத பதற்றமானது உங்ககிட்ட சொல்ல முயற்சிக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, புது புது விஷயங்களை செய்ய முயற்சி பண்ணணும். நம்மளை இதுலேருந்து கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். மியூசிக் கேட்குறது, புது விஷயங்களை கற்றுக்கிறது, உடல் சார்ந்த அல்லது மனம் சார்ந்த பயிற்சிகளை ஈடுபட்டு மனதை அமைதிப்படுத்துறது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் ஒரு வளர்ச்சியற்ற அல்லது ஒரு மந்த நிலையில் இருக்கீங்க அப்படின்ற விஷயத்த உங்களுடைய பதற்றமானது தெரியப்படுத்துது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் மிகவும் தவறான ஒரு நபர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தவறான நபர்களுடன் உங்களின் மதிப்பை உணராத, உங்களை எப்பயுமே குறை சொல்லக்கூடிய நபர்கள் தான் உங்களை சூழ்ந்து இருக்காங்கன்னு அர்த்தம். இல்லை அவங்கள சூழ்ந்து தான் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை பாராட்டுறதுக்கான ஆள் இல்லை, உங்களுடைய மதிப்பை உணர்றதுக்கான ஆள் உங்ககிட்ட இல்லை, சுற்றி இல்லை. ஸோ இந்த மாதிரி எப்பயுமே குறை சொல்லக்கூடிய, குத்தம் கண்டுபிடிக்கக்கூடிய, மதிப்பை உணராத தவறான நபர்கள் உங்களை சுற்றி இருக்கிறதுனால நீங்கள் பதட்டமாக இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து பதட்டம், பதட்டத்தை மீள முடியாத நிலைக்கு இதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். மூணாவது விஷயம், உங்கள் பதட்டம் என்ன சொல்ல முயற்சிக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் உங்களுக்கு முதல் மதிப்பு கொடுக்க மாட்டீங்க அப்படின்றது தெரியப்படுத்துது. அதாவது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு அர்த்தம், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மற்றவங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கிறது, மற்றவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது, மற்றவங்களுடைய வார்த்தைக்கு அவங்க என்னை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாது, என்னை பற்றி குறை சொல்லக்கூடாது, என்னை மதிச்சுக்கிட்டே இருக்கணும், என்னை பாராட்டிக்கிட்டே இருக்கணும், மற்றவங்களுடைய ஒரு அபிப்பிராயத்தை பெற முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இதுக்கு என்ன பண்ணணும்? உங்களுக்கான மதிப்பை நீங்கள் கொடுக்க முயற்சி பண்ணணும். உங்களுடைய மதிப்பை நீங்கள் உணரணும். உங்களை நீங்கள் பாராட்டணும். உங்களை நீங்கள் நம்பணும். உங்களுடைய பதட்டம் மூணாவதாக உங்ககிட்ட சொல்ல முயற்சிக்கிற விஷயம் இதுதான். நீங்கள் உங்களை காட்டிலும் மற்றவங்களுடைய வார்த்தைக்கும் அபிப்பிராயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு தெரியப்படுத்துது. நாலாவதாக இந்த பதட்டம் உங்ககிட்ட சொல்ல முயற்சிக்கிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களை நீங்களையே அமைதியாக வச்சுக்க மாட்டீங்க அப்படின்றது தெரியப்படுத்துது. யார் உங்களை அமைதிப்படுத்த முடியும் அப்படின்னாக்கா, உங்களை நீங்கள் தான் அமைதி அமைதிப்படுத்த முடியும். உங்களை நீங்கள் தான் ரிலாக்ஸாக வச்சுக்க முடியும். உங்களுக்கு நீங்கள் தான் சமாதானம் பண்ண முடியும். உங்களுக்கு நீங்கள் தான் ஆறுதல் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மற்றவங்கக்கிட்டேருந்து ஒரு ஆறுதல் வேணும், மற்றவங்க எனக்கு அனுசரணையாக நடந்துக்கணும், மற்றவங்க எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு உங்கள் ஆன்சைட்டி உங்ககிட்ட சொல்ல முயற்சிக்குது. உங்கள் பதட்டம் உங்ககிட்ட சொல்ல முயற்சிக்குது. ஏன் நீங்கள் பதட்டமாக இருக்கீங்க? மற்றவங்களுடைய சப்போர்ட் வேணும், எனக்கு சப்போர்ட்டே இல்லை, மற்றவங்க எனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டுறாங்க, சமாதானம் சொல்ல மாட்டுறாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் புலம்பிகிட்ருக்கீங்க. மாற்றா என்ன பண்ணணும்? உங்களுக்கு நீங்களே சமாதானம் சொல்லணும், ஆறுதல் சொல்லணும், உங்கள் மனசை நீங்களே அமைதிப்படுத்தணும். இந்த விஷயங்களை உங்களுடைய பதட்டமானது உங்ககிட்ட சொல்ல முயற்சிக்குது. ஐந்தாவது விஷயம், ஓவர்வெல்ம்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிரம்பி வழியும் நிலை. இதை கொஞ்சம் எளிமைப்படுத்த முயற்சி பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் பதட்டத்தை சமாளிக்கிறதுக்கு, இல்லை உங்கள் மன அழுத்தத்தை சமாளிக்கிறதுக்கு, உங்கள் மன கஷ்டத்தை சமாளிக்கிறதுக்கு ஓவர் ஒர்க்காக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஒரு ஒர்க்கஹாலிக் மாதிரி அதிகப்படியாக வேலைகளை இழுத்து போட்டுக்கிறீங்க, அதிகமான வேலை செய்ய ஆரம்பிக்கிறீங்க, ஓவர் திங்க் பண்ணுறீங்க. தூங்குற நேரத்தில், சாப்பிட்ற நேரத்தில், டிவி பார்க்குற நேரத்தில், வேலை செய்கிற நேரத்தில், எல்லா நேரங்கள்லையும், ஓய்வு எடுக்கிற நேரத்தில் ஓவர் திங்கிங் பண்ணுறீங்க. உங்கள் பதட்டம் உங்ககிட்ட என்ன சொல்லுது? நீங்கள் ஓவராக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க, ஓவராக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பதட்டம் சொல்லுது. உங்களை நீங்களே விரும்பணும், அதிகமாக விரும்பணும், உங்களுக்கு நீங்களே அதிகமான மரியாதை கொடுக்கணும், செல்ஃப் லவ் பண்ணணும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணணும், செல்ஃப் அப்ரிஷியேஷன் பண்ணணும். இதெல்லாம் அதிகப்படியாக செய்ய முயற்சிக்கணும். ஓவர் ஒர்க் பண்ணுறது, ஓவர் திங்கிங் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும்னு உங்களுடைய பதட்டம் உங்ககிட்ட சொல்ல முயற்சிக்குது. ஆறாவதாக பதட்டம், உங்களுடைய பதட்டம் உங்ககிட்ட சொல்ல முயற்சிக்கிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் ஓவர் திங்க் பண்ணுறீங்களா? ஓவராக யோசிச்சுட்டே இருக்கீங்களா? ஓவராக வேலை பார்த்துட்டே இருக்கீங்களா? ஓவராக சிந்திச்சுட்டே இருக்கீங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? டெய்லி ஓய்வே இல்லாமல் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்களா? ஸோ உங்கள் பதட்டம் உங்ககிட்ட என்ன சொல்லுதுனாக்கா, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்குங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஒரு பிரேக் எடுத்துக்குங்க, உங்களை நிதானப்படுத்திக்கிறதுக்கு, உங்களை அமைதிப்படுத்திக்கிறதுக்கு, உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு, நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கு, பொறுமையாக இருக்கிறதுக்கு ஒரு பிரேக் வேணும், ஒரு இடைவேளை வேணும் அப்படின்றத உங்களுடைய பதட்டம் உங்ககிட்ட சொல்ல முயற்சிக்குது. நீங்கள் பதட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்களை உங்கள் மனசில் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னாக்கா, நீங்கள் பதட்டமாகவே தொடர்ந்து இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்களோட சேர்ந்து நீங்கள் எப்படி உங்களை மாற்றிக்கணும் அப்படின்றதுலையும் பதட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சில விஷயங்களை தெரியப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவானது உங்கள் மனநலத்தை நல்லா வச்சுக்கிறதுக்கும் உங்கள் பதட்டத்தை நீங்களே மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதட்டத்தை பற்றி நீங்கள் இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் நீங்கள் போய் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பதட்டத்தை அறிவது எப்படி, பதட்டத்தை கண்டறிவது எப்படி, பதட்டத்திலிருந்து வெளிவருவது எப்படி, பதட்ட மனநிலிருந்து சரி பண்ணுவது எப்படி, அதுக்கான சிகிச்சை முறைகள் எப்படின்றத பற்றி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அவைகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psy tech tamil மூலம் இந்த வீடியோ கொடுக்குறேன். Thank you for வாட்சிங். நன்றி.